ஆர்யா தயாரிப்பில் பிரேம் ஆனந்த் இயக்கத்தில் சந்தானம், செல்வராகவன், கவுதம் மேனன், யாஷிகா ஆனந்த், மொட்டை ராஜேந்திரன் உள்ளிட்டோர் நடித்திருக்கும் டிடி நெக்ஸ்ட் லெவல் படம் மே 16ஆம் தேதி ரிலீஸாகவிருக்கிறது. இந்நிலையில் சென்னையில் நடந்த டிடி நெக்ஸ்ட் லெவல் பட விழாவில் நண்பன் சந்தானத்திற்காக சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார் சிம்பு. அந்த நிகழ்ச்சியில் தன் பட தயாரிப்பாளரும் நண்பேண்டாவுமான ஆர்யா பற்றி பேசினார் சந்தானம். நான் ஒரு பழைய வீட்டை வாங்கினேன். அந்த வீட்டை இடித்துக் கட்டினால் ரொம்ப செலவாகும் என்பதால் புதுப்பித்துவிட்டு குடியேறிவிடலாம் என முடிவு செய்தேன். என் அம்மாவும் மனைவியும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அந்த வீட்டிற்கு போய் விளக்கு ஏத்துவாங்க. இந்த வீட்டில்தான் குடியேறப் போகிறோம் என செட்டாகிவிட்டது. டிடி நெக்ஸ்ட் லெவல் கதை கேட்டுவிட்டு எங்கடா இருக்கனு போன் செய்தான் ஆர்யா. நான் ஒரு வீட்டை புதுப்பித்துக் கொண்டிருக்கேண்டா என்றேன். நீ அங்கேயே இரு, நான் வரேண்டா என கிளம்பி வந்தான். கதை நல்லா இருக்குடா மச்சான், எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல பண்ணலாம்னு சொன்னான். இதுதான் வீடானு பார்த்தான். என்னடா இந்த வீடு நல்லாவே இல்லையேடான்னு சொன்னான். உள்ளே போய் பார்த்துவிட்டு இந்த வீட்டை இடிச்சுடுடா மச்சான்னு சொன்னான். நான் அதிர்ச்சி அடைந்து, டேய் வீட்டை இடிக்க முடியாதுடா, எங்க வீட்ல சொல்லிட்டேன்னு சொன்னேன். கம்முனு இருடா. இப்படித்தான் எதையாச்சும் செஞ்சுட்டு அப்புறம் இது சரியில்ல அது சரியில்லன்னு சொல்லுவ. உடனே வீட்டை இடிக்கச் சொல்லி அவன் நண்பனுக்கு போன் செய்தான். சந்தானம் வீட்டு முகவரியே அனுப்புறேன், நீ வந்து வீட்டை இடிச்சுடுடா என்றான். அவன் ஒரு பாய்க்கு போன் பண்ண அவர் வந்தார். ஞாயிற்றுக்கிழமை இரவு இந்த பேச்சு நடந்தது. அடுத்து 3 நாட்களில் வீட்டை இடித்து தரைமட்டமாக ஆக்கிட்டாங்க. இதை நான் எங்க வீட்டில் உள்ளவர்களிடம் சொல்லவில்லை. வெள்ளிக்கிழமை விளக்கு ஏத்த போன எங்கம்மா அங்க வீடே இல்லாததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தாங்க. எங்கம்மா வீட்டை காணோம்னு எனக்கு போன் பண்ணாங்க. அப்புறம் ஆர்யா வந்தான்மா, அவன்தான் வீட்டை இடிச்சு கட்டச் சொன்னான். அவன் சொன்னா சரியாத்தான் இருக்குமா என்றேன். எங்கம்மா ஷாக் ஆகி படத்துல தானடா இப்படி பண்ணுவீங்க, நிஜத்திலுமா இப்படி பண்ணுவீங்க என்றார்.